கோடிபதி அரசு உயர்நிலைப் பள்ளியில் 2ஆம் ஆண்டு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் கோடிபதி அரசு உயர்நிலைப் பள்ளியில் 2ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளியின் அறிவியல் ஆசிரியர் அருண்குமார் வரவேற்புரையாற்றினார். விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி ஈஸ்வரி, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் பெருமாள், பள்ளியின் மேலாண்மை குழு தலைவி சாந்தி ஆகியோர் தலைமை தாங்கினர். அப்துல் கலாம் இளைஞர் நற்பணி மன்ற நிர்வாகிகள், இப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வாலிப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழ் ஆசிரியர் ஓவியர் ராஜா, கோடிபதி தொடக்கப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அப்துல் அலி, மின்டிகிரி அரசு உயர்நிலைப் பள்ளியின் ஆசிரியர் அரசில் குமார், பள்ளத்தூர் நடுநிலைப் பள்ளியின் ஆசிரியை கீதா ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு நல்ல கருத்துக்களை கூறி சிறப்புரையாற்றினார். பள்ளியில் முதல் 3 மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும், பள்ளியில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஊரின் முக்கியஸ்தர்கள் பரிசுகள் வழங்கி மாணவர்களின் கலை நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை பள்ளியின் ஆசிரியர்கள் அருண்குமார், அனிதா, சரண்யா, சுதா, சக்திவேல், அர்ச்சனா மற்றும் அலுவலக உதவியாளர் தீபிகா, ஆய்வக உதவியாளர் கார்த்திக், சத்துணவு அமைப்பாளர் சித்ரா, சமையலர் விஜயலட்சுமி ஆகியோர் செய்திருந்தனர். இறுதியாக ஆங்கில ஆசிரியர் சரண்யா நன்றி உரை கூறினார்.